வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. Welcome to Village Health Info Channel. Sashti விரதம் ஆறாம் நாள், பழமுதிர்ச்சோலை ஆறாவது படை வீடு. நமக்கு இஷ்டமான வாழ்க்கை தரவர் கந்த பெருமான். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சஷ்டியில் விரதம் இருந்தால் சங்கடங்களும் கவலைகளும் காணாமல் போக செய்வார் பார்வதி பாலன். சிவபார்வதியோட மைந்தனா இந்த உலகத்துக்கு இஷ்டப்பட்டு பாலமுருகனா வந்து சரவண பொய்கையில முருகனாய் அவதரித்தவர் சிவபாலன். ஸோ ஐப்பசி மாதம் வளர்பிறையில சஷ்டி திதி உகந்த நாள். இந்த நாளில் தான் சூரசம்ஹாரம் நடந்தது. ஸோ இன்னும் அதுக்கு சிறப்பு அதிகமாயிடுச்சு. சூரபத்மன் முருகப்பெருமானோட போர் புரிந்து இறுதியில் மயிலாவும் சேவலாவும் மாறி முருகனையே சரணடைகிறார். சூரபத்மன் வந்து ஒரு குழந்தை முருகனை நம்ம எதிர்த்து போரிடணுமான்னு சொல்லிட்டு முதல்ல யோசிச்சார். ஒரு கல்லுக்குள்ள ஈரம் இருக்கிற மாதிரி இந்த சூரபத்மன் முருகனை எதிர்க்காமல் நின்றதை மனதில் வச்சுதான் சூரபத்மன் முற்றிலும் வதைக்காம சூரபத்மனை சேவலாவும் மயிலாவும் மாற்றி தன் வசமே வச்சுக்கிட்டார். கொடூர அரக்கனுக்கு ஒரு வாழ்வளித்தவர் முருகப்பெருமான். முன்பிறவில சூரபத்மன் தான் தக்ஷனா பிறக்கிறாரு. ஸோ அப்போ அவரோட மகள் தாக்ஷாயினியை தான் சிவபெருமான் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த வகையில் பரமசிவனுக்கு இவர் மாமனா அவரார் சூரபத்மன். சிவபார்வதி மைந்தர் முருகப்பெருமான் சூரபத்மனுக்கு தாத்தா முறை. எந்த பேரனும் தாத்தாவை கொல்ல மாட்டார். அதனால தான் சூரபத்மன் மாமரமாகி நின்ற வேளையில் தன் அன்னையிடம் பெற்ற சக்தி வேலால் மாமரத்தை இரண்டாக பிளந்து நான் என்னும் அகங்காரம் சேவலாகவும் எனது என்ற மமகாரம் மயிலாகவும் மாறிச்சு. சேவலை கொடியாக்கி மயிலை வாகனமாக்கி கொண்டார். ஸோ பேரனை சுமந்து வர்றது தான் அந்த தாத்தா ஒரு மயில் மயில் வாகனமாக மாறி பேரனை சுமந்து இந்த உலகம் பூரா சுற்றி வர்றார். நெற்றி கண்ணிலேருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறியில் ஆறு குழந்தையா ஆறு தாமரை மலரில் எழுந்தருளி ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்களால் எடுத்து பாலூட்டி வளர்க்கப்பட்டு அந்த ஆறு குழந்தையும் சரவணன், ஆறு முகம் கொண்ட சரவணன் என்கின்ற முருகப்பெருமானா மாறுறாரு. ஸோ மாறி இந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்காகவே இவர் இந்த ஜென்மம் எடுக்கிறார். ஸோ இந்த இந்த ஆறு நாளும் அவர் போர் புரிஞ்ச அந்த ஆறு நாளும் அவர் உக்ரம் தணிக்கிற மாதிரி நம்ம இந்த ஆறு நாளும் விரதம் இருந்து ஆறாவது நாள் சூரசம்ஹாரத்தை பார்க்குறோம். சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக நம்மளோட திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நடக்கும். நிறைய பேர் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போயிட்டு சூரசம்ஹாரம் பார்ப்பாங்க. உங்களால் திருச்செந்தூர் முருகன் கோயில் போய் தூர சூரசம்ஹாரம் பார்க்க முடியலன்னா நம்மளோட டிவிலேயே நீங்கள் சூரசம்ஹாரம் பார்க்கலாம். சூரசம்ஹாரம் பார்த்துட்டு ஆறாம் நாள் சஷ்டி திதியில் அன்றிரவு ஃபுல்லாக விழித்திருந்து முருகர் பெருமானோட பெருமையை பேசியும் அந்த புகழை கேட்டும் நம்ம வந்து அந்த நூல்கள்லாம் படித்தோன்னா சிவபிரானுக்கு சிவராத்திரி, மகாவிஷ்ணுக்கு வைகுண்ட ஏகாதசி, முருகப்பெருமானுக்கு ஸ்கந்த சஷ்டி. ஸோ இந்த மூணு நாளும் விழிச்சிருந்தால் ரொம்ப நல்லது. முடிஞ்சால் இந்த ஆறாவது நாள் கண் விழித்து ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பாருங்கள். நீங்கள் விரதத்துக்காக என்ன முருகர்கிட்ட வேண்டிட்டீங்களோ அந்த பலன்கள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கணும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு சண்முகரை ஆராதனை பண்ணி அர்ச்சனை பண்ணி அந்த ஆறாவது நாள் முழுவதும் நீங்கள் மன வலிமையோட இந்த ஆறாவது நாள் விரதம் இருக்கணும். ஆறாவது நாள் அன்னைக்கு நீங்கள் ஆறு சரவண பவா, ஸோ இந்த ஆறு இந்த ஆறாவது சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு நீங்கள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு அதே போல் கலசத்துக்கு பூஜை மாற்றி ஹிட்கோண கோலம் போட்டு சரவண பவன்ற ஆறு எழுத்துலேயுமே ஆறு தீபம் ஏற்றி சரவணனை வணங்கி இந்த சரவணன் வின் பண்ணார்ல, நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையுமே வின் பண்ணணும்னு வேண்டி வேண்டி இந்த ஆறாவது நாள் நீங்கள் போய் கோயிலில் இந்த சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வாங்க. இந்த சூரசம்ஹாரம் பார்க்க முடியாதவங்க வீட்டில் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த மாதிரி விரதங்களை கரெக்டாக மன வலிமையோட அதிக அதிகமாக்கும், நம்ம மன வலிமையை அதிகமாக்கும், நம்பிக்கையையும் அதிகமாக்கும். ஸோ வாழ்வில் எல்லா நலம் வளமும் நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி விரதங்கள்லாம் நம்ம அனுஷ்டிக்கணும். ஆண்கள் பெண்கள் எல்லா பிள்ளைகள் கூட இருக்கலாம். நம்மளோட குடும்ப நன்மைக்காகவும் நல்ல ஒரு வாழ்க்கை துணைவன் கிடைக்கிறதுக்காகவும் வாழ்க்கை துணைவனோட ஆயுளுக்காகவும் குழந்தைகளோட நல் புத்திக்காகவும் பெரியவர்களோட உடல் ஆரோக்கியத்துக்காகவும் நம் குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துக்காகவும் ஸோ எல்லாத்துக்காகவும் இந்த விரதம் நம்ம இருக்கிறோம். ஸோ மெயினாக குழந்தை பேருக்காக இந்த விரதத்தை நிறைய பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஆறு நாள் இந்த விரதங்களை கொஞ்சம் வலிமையான விரதமாக இருந்தாலும் நம்ம மேற்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி மேற்கொள்ளும் போது நம்ம கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் எல்லா வகையான நல்வாழ்வையும் அருள்வார். ஸோ இந்த ஆறாவது நாள் நீங்கள் விரதம் இருந்துட்டு கண்டிப்பாக இந்த சூரசம்ஹாரம் பாருங்கள். ஏழாவது நாள் இந்த விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். ஸோ ஏழாவது நாள் எப்படி விரதம் இருக்கணும்னு நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.